ஓம் நம சிவாயா. யூடியூபர்ஸ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நேற்று நம்ம வந்து 12th அக்கௌண்டன்சியில் புதிய லாப பங்கு விகிதம் கொடுக்கப்பட்டால் என்ன எப்படி எந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு எடுத்துக்காட்டு கணக்கு பார்த்தோம். இப்போ அடுத்த மாடல் வந்து புதிய லாப பங்கு விகிதம் கொடுக்கப்படவில்லை எனில் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கணும். கவனிங்க, கணக்கை பாருங்கள். ஹரி மற்றும் சலீம் என்ற இரு கூட்டாளிகள் 5:3, இது அவங்களுடைய பழைய லாப விகிதம். இவங்க ஜோயல் என்பவரை புதுசாக சேர்க்குறாங்க. அப்போது இவருக்கு என்ன, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எவ்வளோ பங்கு கொடுக்குறாங்க அப்படின்னா, ரெண்டு பேரும் சேர்ந்து இல்லை, ஹரி மட்டும் முழுவதையும் கொடுக்குறாரு, 1/8. ஹரி சலீமு பழைய கூட்டாளி, புதுசாக ஒருத்தர் ஜோயல்ங்கிறவர் ஜாயிண்ட் ஆகுறாரு. அப்போ அப்படி ஜாயிண்ட் ஆகிற பட்சத்தில் ஹரி மட்டும் என்ன பண்ணுறாரு, அவருடைய பங்கு வந்து 1/8, ஜோயல் என்பவரை 1/8 பங்கிற்கு கூட்டாளியாக சேர்க்கின்றனர். அந்த பங்கு முழுவதையும் ஹரி என்பவரிடம் மட்டும்தான் அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, பெற்றிருக்காரு. சலீம் அவர் எந்த பங்கும் என்ன செய்யலை, புது கூட்டாளிக்கு கொடுக்கல. இதுதான் சம்மு. இப்போ இதில் புதிய லாப பகிர்வு விகிதம் எதுவுமே என்ன செய்யலை, கொடுக்கல. இந்த 5:3ங்கிறது பழசு. இப்போ நம்ம புதிய லாப பகிர்வு விகிதம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இப்போ அவங்களுடைய தியாக பங்கு எவ்வளவுன்னு பார்க்கணும். அப்போது தியாக பங்கு வந்து ஜோயல் என்பவருக்கு ஹரி மட்டும்தான் எவ்வளவு தியாகம் பண்ணியிருக்காருன்னு சொல்லியிருக்கேன், 1/8. சலீம்ங்கிறவர் எதுவுமே பண்ணலை. அப்போ தியாக விகிதத்தோட ஈஸ்ட்டு 1:0. சரி, இப்போ பழைய லாப பகிர்வு விகிதம் சலீமுக்குள்ளதும் ஹரிக்குள்ளதும் எவ்வளவு, 5:3. அதாவது 5 கூட்டல் 3 8, 5/8, 3/8. அப்போது இப்போ இது வந்து இவங்களுடைய பழைய பங்கு. பழைய பங்குலேருந்து இப்போது இவங்க எவ்வளவு ஜோயலுக்கு தியாகம் பண்ணுறாங்களோ அந்த பங்கை நமக்கு கழிச்சிட்டோன்னா நமக்கு புதிய லாப பகிர்வு விகிதம் கிடைச்சிரும். அப்போது பழைய பங்கு 5/8, அவங்களோட தியாக பங்கு எவ்வளவு, ஹரி 1/8. அடிமானம் சமமாக இருக்குது. அப்போ டைரெக்டாக என்ன பண்ணிடலாம், கழிச்சிடலாம். 5லேருந்து 1 போச்சுன்னா 4/8. அதுக்கப்புறம் சலீமோட இது வந்து எவ்வளவு, 0. அப்போ அப்படிங்கும் போது தியாக பங்கு அவர் எதுவுமே பண்ணலை. அப்போது 3/8லேருந்து 0வை கழிச்சா நமக்கு வர்ற ஆன்சர் 3/8 தான். ஓகேங்களா? புதிய கூட்டாளியின் ஜோயல் பங்கு எவ்வளவு, எப்போவுமே கணக்கில் சொல்லியிருக்காங்க 1/8. அப்போ இந்த மூணும் தான் புதிய லாப பகிர்வு விகிதம். 4/8, 3/8, 1/8, 4:3:1. அப்போது இது என்ன மாடல் அப்படின்னா, புதிய லாப பகிர்வு விகிதம் அவங்க கொடுக்கல, நம்ம புதிய லாப பகிர்வு விகிதம் கண்டுபிடிக்கணும். அப்போ அவங்க தியாக பங்கு கொடுத்துருக்காங்க. அப்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, பழைய கூட்டாளி தியாக பங்கு விகிதம், தியாக விகிதம் முதல்ல கண்டுபிடிச்சிட்டு அப்புறம் அவங்களுடைய பழைய பங்குலேருந்து தியாக பங்கை கழிச்சிட்டோன்னா நமக்கு புதிய லாப பகிர்வு விகிதம் கிடைச்சிரும். சம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Like, share and subscribe. Thank you student.